முருகப்பெருமானின் ஆறாம் படை வீடான மதுரை பழமுதிர்ச்சோலை முருகன் கோவிலில் புறப்பாடாகி தீர்த்தவாரி Thaipusam மகா அபிஷேகம் நடைபெறவுள்ளது. இது குறித்து நமது செய்தியாளர் துரை தரும் தகவல்களை தற்போது கேட்கலாம். துரை, வணக்கம். இன்றைக்கு முருகப்பெருமான் கோவில்கள்ல தைப்பூச திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வரக்கூடிய நிலையில முருகப்பெருமானின் ஆறாம் படை வீடான பழமுதிர்ச்சோலையில இன்றைக்கு என்னென்ன மாதிரியான அபிஷேக நிகழ்வுகள் நடைபெற இருக்கிறது, கோவில் நிர்வாகம் பக்தர்களுக்கு என்னென்ன வசதியை ஏற்படுத்தி இருக்கிறது, பக்தர்களுடைய வருகை தொடர்பான முழு விவரங்கள்?
நிச்சயமாக மோனிகா, முருகப்பெருமானின் ஆறாவது படை வீடான பழமுதிர்ச்சோலை முருகன் கோவிலில் இன்று தைப்பூசத்தை முன்னிட்டு பக்தர்கள் அதிகாலையிலிருந்து நீண்ட வரிசையிலிருந்து திரளாக கூடி சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். முருகப்பெருமானுக்கும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ள அழகர் மலை மீது முருகப்பெருமான் ஆறாவது படை வீடான பழமுதிர்ச்சோலை முருகன் கோவில் உள்ளது. ஆண்டுதோறும் தைப்பூச திருவிழா இங்கு கோலாகலமாக நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில இந்த பழமுதிர்ச்சோலையில தைப்பூச திருவிழாவானது கடந்த இரண்டாம் தேதி கொடியேற்றத்தோடு தொடங்கியது. அன்றிலிருந்தே ஒவ்வொரு நாளும் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை வள்ளி வள்ளி தெய்வானையுடன் சிம்ம வாகனம், அன்ன வாகனம், குதிரை வாகனம், யானை வாகனம் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு ஆலயத்தின் வளாகத்தில் வளாகத்தில் உலா வந்து அருள்பாலித்து வந்தார். தைப்பூச விழாவோட அந்த முக்கிய நிகழ்வான தீர்த்தவாரி நிகழ்ச்சி இன்று காலை ஒரு பத்து முப்பது மணிக்கு போல வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. இது அதற்கு முன்னதாக பார்த்தீங்கன்னாக்கா முருகப்பெருமான் வந்து வள்ளி தெய்வானுடன் சிம்மாசனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். அதனைத் தொடர்ந்து கோயிலோட யாகசாலை பூஜைகள் நடைபெறும். உற்சவ மூர்த்திகளுக்கு மகா தீபாரணைகள் காணப்படும். அதனைத் தொடர்ந்து தைப்பூச விழாவின் முக்கிய நிகழ்வான அந்த தீர்த்த தொட்டி, யாகசாலைக்கு பின்புறம் உள்ள தீர்த்த தொட்டி முன்பாக வேலுக்கு சந்தனம், விபூதி, பால், பன்னீர், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்கள் மூலமாக அபிஷேகங்கள் நடைபெறும், தீபாரணைகளும் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து அந்த தீர்த்த தொட்டியில் வேலு வைத்து அந்த தீர்த்தவாரி நிகழ்ச்சியானது வெகு விமர்சையாக நடைபெறும். அப்பொழுது திரளாக கூடியிருக்கும் பக்தர்கள் அரோகரா அரோகரா என கோஷங்கள் முழங்க சாமி தரிசனம் நீண்டவற்றிலிருந்து செய்வார்கள். இந்த விழாவில் பார்த்தீங்கன்னாக்கா மதுரை மட்டுமல்லாது அது சுற்று வட்டார பகுதிகளிலும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் தொடர்ந்து வருகை தந்துள்ளார்கள். இவர்களுக்கான போக்குவரத்து ஏற்பாடு, அதாவது மேலூர், மதுரை பெரியார் நிலையம், நத்தம் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து சிறப்பு பேருந்துகளும் தற்பொழுது இயக்கப்பட்டு வருகின்றன. பக்தர்களும் வந்து அதிகாலை முதற்கொண்டே கோயிலுக்கு நடைபயணமாகவும் செல்கிறார்கள். உள்ளே இப்ப கோயிலில் வந்து தொடர்ந்து சாமி தரிசனம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த விழாவுக்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் சிறப்பாக செய்துள்ளது. மோனிகா.
தகவல்களுக்கு நன்றி துரை.